Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
இது முதலமைச்சர் வேட்பாளர் பிரச்சனை இல்லை, தொகுதி பங்கீடு பிரச்சனை. இருபத்தாறுல பத்து சதவீத வாக்குக்கு மேல எடுக்கலன்னா இருபத்தொன்பதுல கலத்தி விட்டுருவாரு edappadi palanisamy. அந்த ஆள் டிஸ்ஆனஸ்டா இருப்பான், நேர்மையற்றவனா இருப்பான், மறைப்பான். சீமானுக்கும் இவருக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு களத்தை விட்டு ஓடிட்டார்.
மூணு முனை போட்டி தான். சீமானுக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குன்னு தெளிவா பேசுறாரு.
இருமுனை போட்டி தாங்கிறேன். ஜெயலலிதா நாலாவது போனதில்லை, எம்ஜிஆர் நாலாவது போனதில்லை. நீங்க விளவங்கோட்டில் சீமானுக்கு கீழே நாலாவது போயிருக்கீங்க. அது விளவங்கோடு நாடார் ஏரியா, நாடார் இது கவுண்டர் ஏரியான்னா edappadi மேல நிற்பாருன்னு திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவருக்கு எதிர்ப்புங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. கட்டும் எதிர்ப்பு, கட்டும் எதிர்ப்பு, எங்கேயா எதிர்ப்புக்கு எவிடன்ஸ் இருக்கு சொல்லு நீ. திமுகவை எதிர்க்கணும்னு எந்த கட்சியும் இல்லை. திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க வரணும்னு சொன்னா விஜயை சொல்லலாம். விஜய் திமுகவை எதிர்க்காரு, பாஜகவையும் எதிர்க்கிறாரு. இப்ப விஜய் தனிச்சு போறான்ட்டாரு, அவர் தலைமையில கூட்டன்ட்டாரு, edappadi தலைமை இல்லைன்ட்டாரு. தம்பி பலம் நிரூபிக்காதவன் பின்னாடி அவனும் வரமாட்டாங்கிறத ஓங்கி அடிச்சிருக்கணும். புஸ்ஸி ஆனந்துட்டு கேட்டேன் சார், எவிடன்ஸ் தரல சார், தெரியாம பேசிட்டேன் சார், என்னை விட்டுருங்க சார், நீங்க ஆதாரம் கேட்காதீங்க சார், ஆதாரம் கிடையாது சார். விஜய் தரப்பு மோசடியா பிரச்சாரம் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க, கூடி குமால் அடிப்பாங்க. சவுக்கு சங்கர், ரங்கராஜ் பாண்டே, சுமன் ஸ்ரீராமன் அறிவு நாணயமற்றவர்கள், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பீப்புள். மூணு பேரும் இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட்னு சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
பெரிய சிக்கலுக்கு அப்புறம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palaniswami சுற்றுப்பயணத்தை மேட்டுப்பாளையத்திலேருந்து தொடங்கியிருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவுக்கு எப்படி சாதகமாக அமையுமா?
ஐயா edappadi பழனிசாமியின் சுற்றுப்பயணத்திற்கு வாழ்த்துக்கள். அவர் ஒரு பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன், அவருடைய ராஜதந்திரி, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார். எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன், கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி ஒரு தலைவராக வர விரும்புகிறார். அதெல்லாம் ஃபேக்ட். இதில் ஜெயலலிதா அம்மையார் எவனோ ஒருத்தன் இறந்ததில் உள்ள இதை வச்சு நான் ஆட்சிக்கு வரலன்னு சொன்னவங்க தன் நிலைப்பாட்டில் இருந்து மாறி தொண்ணூத்தாறில் காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு போனதில் மோசமான ஒரு பின்னடைவை சந்தித்தாங்க. அதே மாதிரி இப்போ ஐயா edappadi palaniswami அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் நவீன் பட்நாயக் மாதிரி, நாங்கள் ஜெகன் மாதிரி நாங்கள் பிரதமரை முடிவு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தோற்றுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் பாஜக கூட கை கை கோத்ததில் தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கிறார். seeman தன் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார். கருத்து பார்வையற்றவர்களை தவிர மற்ற எல்லாருக்குமே இந்த உண்மை தெரியும். ஒன்று, அந்த ஆள் டிஸ்ஆனஸ்டாக இருப்பான், நேர்மையற்றவனாக இருப்பான், மறைப்பான். அல்லது அறியாமையில் இதெல்லாம் பார்க்க பார்க்கக்கூடிய விவரம் இல்லாதவனாக இருப்பான். எப்படி ஜெயலலிதா ராஜீவ்காந்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டு சரண்டர் ஆகி போனாங்களோ அதே மாதிரி பாஜக கூட கூட்டணி இல்லை, கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு பாதிக்கும், ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இப்போ அந்த நிலைப்பாட்டை மாற்றினதில் edappadi palaniswami பலகீனம் அடைஞ்சிருக்கிறார்.
சரண்டர் ஆயிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அப்போ அது சொன்னால் அதை விட எங்களை விட மேலே அமித்ஷா எங்கிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. நிலைப்பாட்டில் seeman நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு, இவர் நிலைப்பாட்டில் மாறி இருக்கிறாருங்கிறது. இன்னொன்று, seeman எல்லா தேர்தலையும் போட்டியிடுவார், விக்கிரவாண்டியிலும் போட்டிட்டார், ஈரோடு கிழக்குலையும் போட்டிட்டார். அன்புமணி ராமதாஸ் இவங்க அதிரடிக்கு பயந்து மூணாவது பேருமோன்னு களத்தை விட்டு போயிட்டார். seeman அந்த களத்துக்குள்ள உறுதியாக நின்னார். ஈரோடு கிழக்குல ஏற்கனவே seeman தன் ஈர்ப்பு சக்தியால் ஐந்து சதவீதம் உயர்ந்தது போல, இவருக்கு ஈர்ப்பு சக்தியிலானால் ஐந்து சதவீதம் குறைஞ்சது போல ஒரு நிலைமை இப்போ வந்துடுச்சுன்னா சீமானுக்கும் இவருக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு களத்தை விட்டு ஓடிட்டார். நிலைப்பாட்டை மாற்றி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடின ஐயா edappadi palaniswami இப்போ நடைபயணம் போறாரு. நடைபயணத்துக்கு வாழ்த்துக்கள். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதது அவரை பாதிக்கும், சீமான்ட்ட பாதிப்படைவார். நிலைப்பாட்டை மாற்றினதுலையும் சீமான்ட்ட அவர் பாதிப்படைவார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவில் தெரியும்.
இப்போ இந்த நடைப்பயணம்ங்கிறது வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இன்னும் உறுதியாகலை, அதை உறுதி செய்யறதுக்காக தான் இந்த நடைப்பயணம், இந்த சுற்றுப்பயணம்ங்கிற ஒரு பேச்சு வருது. இதை எப்படி பாக்குறது?
முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தானே ஒரு
அந்த சிக்கல்ல அடிபணிந்து பயந்து தான் ஓடுறாரா edappadiங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஒருக்கா அமித்ஷா இவர் பேரை தான் சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு அதிமுகல இருந்துன்னு சொல்லியிருக்கிறார். அதில் டிஃபரன்ஸ் இருக்கு. இது முதலமைச்சர் வேட்பாளர் பிரச்சனை இல்லை, தொகுதி பங்கீடு பிரச்சனை. பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத admk ஓட்டுக்கும் பதினொன்று புள்ளி நாலு சதவீத அண்ணாமலை தன் உழைப்பால் எடுத்து வச்ச தாமரை ஓட்டுக்கும் ஷீட் ஷேரிங்கில் ரெண்டு ரெட்டலைன்னா ஒரு தாமரை நிற்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இருபத்தொம்போது தான் முக்கியம்னு நயினார் நாகேந்திரன் அதை அன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா இருபத்தாறில் பத்து சதவீத வாக்குக்கு மேலே எடுக்கலைன்னா இருபத்தொம்பதில் கலத்தி விட்டுருவார் edappadi palaniswami. அந்த ஆபத்து இருக்குது. இருபத்தி நாலில் கலத்தி விட்ட மாதிரி. ஸோ பதினொன்று புள்ளி நாலு ரெட்டை இலக்கத்தில் வந்த வாக்கை இருபத்தி ஆறுலையும் எடுத்தாதான் இருபத்தொம்போது நயினார் நாகேந்திரன் சோதரர் சொல்கிற மாதிரி பாஜகவுக்கு கலத்தி விடாமல் ஒரு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கும். அண்ணாமலை எடுத்த அந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குக்குரிய சீட்டில் பாஜக தெளிவாக நிற்பாங்க. அதுதான் இன்னைக்கு edappadiக்கு பிரச்சனையாக இருக்குது.
இல்லை சார், இப்போ இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிமுகவுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்பிக்கை, எந்த நம்பிக்கையில இதை தொடங்குறாங்கங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை
தேவையில்லாமல் இவங்க விஜய்க்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அதிமுக.
ஆமாம், இப்போ விஜய் தனிச்சு போகிறேன்ட்டார், அவர் தலைமையில் கூட்டன்ட்டார், edappadi தலைமை இல்லைன்ட்டார்.
ம்
இதுவும் இதுவும் edappadiக்கு ஒரு அடிதான். என்னைக்கு விஜய் தனித்துன்னு சொன்னாரோ அன்னைக்கு seeman மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கணும். தம்பி பல நிரூபிக்காதவன் பின்னாடி அவனும் வரமாட்டான். விஜயகாந்த் ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சான்னா கூட அவர்கிட்ட எட்டு பத்து அஞ்சுன்னு அவர் வாக்கை நிரூபிச்சார். அவரால் ஒரு மக்கள் நல கூட்டணி அமைக்க முடிஞ்சது. தம்பி பலம் நிரூபிக்காதவன் பின்னாடி அவனும் வரமாட்டாங்கிறத ஓங்கி அடிச்சிருக்கணும். நேற்று கூட விஜய் எங்கிட்ட வருவாருங்கிற மாதிரி முந்தானத்து கூட பேட்டி கொடுக்கறது edappadiக்கு பலகீனத்தை காட்டுது. seeman மாதிரி போல்டா அடிச்சிருக்கணும் விஜய்.
ஏன் அந்த தயக்கம் அவருக்கு வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்? தொடர்ந்து ஏன் அந்த தயக்கம் வருது? இல்ல தயக்கமா இல்ல பயமா?
அவர் வந்து விஜய் தனிச்சு நின்னா வாக்கை பிரிக்கிற வாக்கு தன்னோட வாக்குன்னு அச்சப்படுறாரு. அதனால தன் வாக்கு அவர் பிரிக்காம இருக்கிறதுக்காக அன்டெஸ்டட் not proved விஜய்க்கு ஒரு குறிப்பிடத்தக்க சீட்டை கொடுக்கலான்னு நினைக்கிறாரு. அந்த குறிப்பிடத்தக்க சீட்டு எதுங்கிறதுல விஜய்க்கு கிளைமுக்கும் இவருக்கு ஆஃபருக்கும் பொருந்தி வரல.
இப்போ இந்த சுற்றுப்பயணத்தின் மூலம் அதிமுகவுக்கு edappadi என்ன சொல்ல நினைக்கிறாருன்னு எடுத்துக்கலாம்.
அதிமுகவினருக்கு நான் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்பேன், நான் தான் தலைவருங்கிறத சொல்கிறார். அதில் அவர் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அன்னைக்கே சொன்னேன் நான், கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக முயற்சி பண்ணுவார்னு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே சொன்னேன்.
இப்போ அதிமுகவினர் வந்து நலிவடைந்த நிலையில இருந்தாங்க அந்த பாஜகவோட கூட்டணிங்கிறப்ப. இப்போ இந்த சுற்றுப்பயணம் ஒரு ஆரோக்கியமான ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு மாறுமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
அது அவங்க ஜெயலலிதா மாதிரி போல்டு ஸ்டெப் எடுத்திருக்கணும். நிலைப்பாட்டில் மாறி இருக்காரு. ரெண்டு இடைத்தேர்தலில் நிற்கல. இது seeman கிட்ட அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இப்போ அதிமுகவுக்கு பாஜக வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சுமையா இருந்துடக்கூடாதுன்னு நயினார் தெளிவா பேசுறாரு. நமக்கு இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஒன்பது தான் டார்கெட்டுங்கிறத வெளிப்படையா செயற்குழுல பேசுறாங்க, அந்த மாநாட்டில் பேசுறாங்க, பூத் கமிட்டி மாநாட்டில். இதை எப்படி நம்ம பாக்குறது சார்?
அதுதான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ம்
அண்ணாமலை எடுத்த பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்திற்கு இணையாட்டு அறுபது அறுபத்தஞ்சு சீட்டு பெற்று பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்தாதான் இருபத்தி ஒன்பதுல edappadi கலத்தி விடாமல் இருப்பார்.
ம் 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 ம்
அல்லது தோல்விக்கு பாஜக மேலே பொறுப்பை போட்டுக்கிட்டு
அப்ப இருபத்தி ஆறுல முக்கியத்துவம் அதிமுகவுக்கே கொடுக்கலான்னு பாஜக முடிவு எடுத்துட்டாங்க தானே?
பத்து சதவீதத்துக்கு குறையான வாக்கு எடுக்கணும்னு தானே யாசர் சொல்கிறேன். அப்போ எப்படி அர்த்தம்?
அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்குது.
அவர் சொன்னதுக்கு அர்த்தம் இதுன்னு நான் சொல்கிறேன் தம்பி. நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு நயினார் கை கையை கையை கழுவிட்டு போயிட்டாரு, seeman சொல்கிற மாதிரி நாங்கள் சும்மாதான்ட்டு போயிட்டாருன்னு நீங்கள் வாரீங்க.
ம் ம்
அப்படி அல்ல. பதினொன்று புள்ளி நாலுக்கும் உங்களுக்கு பத்தொம்போது புள்ளி நாலுக்கும் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைக்கு சீட்டு வேணாம், அல்லது ஓட்டு வராது, அந்த ஓட்டு சீமானுக்கு போயிடும் ஸ்டாலினுக்கு போயிடும்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் இப்போ திமுகவை எதிர்க்க ஒத்த கருத்துள்ள கட்சிகள் எல்லாம் இணைய வேண்டும்ங்கிற ஒரு பார்வையை edappadi வந்து வெளிப்படையா பேசுறாரு. இந்த கருத்துடைய கட்சிகள் இணையறதுக்கான வாய்ப்புகள் edappadi என்ன இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் அந்த டாக்கை வெளியே விடுறாரு.
அரசியல் கட்சிகள் தங்கள் லாபத்துக்காக தான் போவாங்க. திமுகவை எதிர்க்கணுன்னெல்லாம் எந்த கட்சியும் இல்லை. அதில் தேமுதிக திமுகவுக்கு ஆதரவான குரல்களை பேசுகிறாங்க. அன்புமணி ராமதாசுமே சேர்ந்து திமுகவுக்கு ஆதரவான குரல்களை பேசுனாங்க. பாஜக இணைஞ்சிருக்கக்கூடிய பாஜக கனிமொழியை தான் ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்புனாங்க. ராஜ்நாத் சிங்கை தான் கலைஞர் நினைவிடத்துக்கு அனுப்பி வச்சாங்க, நாணய வெளியிட அனுப்பி வச்சாங்க. அப்போ இவரை தவிர திமுக எதிர்ப்பில் யார் இருக்கா? seeman இருக்கிறாரு. seeman திமுக மட்டும் எதிர்க்கல. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, ஒரு ஊழலுக்கு இன்னொரு ஊழல் மாற்று இல்லை, ஒரு லஞ்சத்துக்கு இன்னொரு லஞ்சம் மாற்று இல்லை, ஒரு இலவசத்துக்கு இன்னொரு இலவசம் மாற்று இல்லை. ரெண்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நார் நாராக உரிப்போன்னு இவரை சொல்லிட்டாப்புல. அப்போ அவருக்கு வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள் நாலு வரையும் எதுக்குறாரு. அவர் அதில் இல்லை. அப்போ திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க வரணும்னு சொன்னால் விஜயை சொல்லலாம்.
விஜய் திமுகவும் எதுக்காரு, பாஜகவும் எதுக்குறாரு. அப்போ அந்த இடத்துக்குள்ள பாஜகவோட இருக்க உங்ககிட்ட விஜய் வர்றதுக்கு யோசிப்பார்.
இப்போ எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது சார். இப்போ விஜயை வந்து நீங்க சொன்ன மாதிரி edappadi ஒரு ஆப்ஷனா வைக்கிறாரு அப்படின்னா பாஜகவுமே விஜயை ஒரு ஆப்ஷனா வைக்கிறாங்களா? ஏன் அந்த முக்கியத்துவம் விஜய்க்கு கிடைக்குதுங்கிற ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பாக அது பாஜக பாஜகவுக்கு பலகீனம், விஜய்க்கு முக்கியத்துவம் தான். அவங்க இன்னைக்கு விஜய் அவங்க மூஞ்சில் அடிச்சுட்டு போயிட்டாப்புல, பல்பு வாங்கிட்டாப்புல தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும். இது தவறான ஸ்ட்ராட்டஜின்னு அவங்க உணர்ந்துட்டாங்க. அவங்களா சொன்ன செய்தாங்களா, டெல்லியில் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து செய்தாங்களான்னு எனக்கு தெரியல. எது எப்படியோ பல்பு வாங்கிட்டாங்க. நான் பல்பு வாங்குவாங்கங்கிறத நான் சொன்னேன். பலம் நிரூபிக்காத ஒருத்தர்கிட்ட இவ்வளவுக்குள்ளே போய் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணக்கூடாதுங்கிறது அவங்க செய்த தவறு. சீமான மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கணும். மக்கள் நல கூட்டணி விஜய் விஜயகாந்த் ஒரு கூட்டணி அமைச்சாலும் ஒரு பலத்தை நிரூபித்தார் அப்படின்னு அன்னைக்கு அடிச்ச அடி தான் அன்னைக்கு விஜய்கிட்ட யாரும் போகல. seeman அன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு விஜய்கிட்ட யாரும் போகல. அதுதான் உண்மை நிலைமை. இவங்க வந்து சபார்டினேட்டாக கூப்பிட்டாங்க, கூப்பிட்டது தவறு தான். விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான்.
seeman அதாவது வந்து சில பாஜகவுடைய ஆதரவாளர்களும் அதிமுகவுடைய ஆதரவாளர்களும் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஏன் சீமானுக்கு தர மாட்டாங்க சார்?
seeman தெளிவாக இரநூற்றி பத்து நாள் நிற்க போகிறேன், Indo Pak war failure, intelligence failure, அப்பாவே கொன்ன தீவிரவாதிகளை பிடிக்கல, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் ஃபெயிலியூருன்னு சொல்கிறாரு. எம்எல்ஏக்கு முப்பது கோடி கொடுத்து ஊழலை பண்ணதே பாஜக தாங்கிறாரு. பாஜக சுமங்கிறாரு. விஜய் உதட்டளவில் பேசுகிறாரு. seeman ஒவ்வொரு பின் பாயிண்டாக ஒவ்வொன்றையும் அடித்து பேசுகிறாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள சுமன்னு seeman சொன்னதுக்கு தான் சும இல்லைன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
சீமானுக்கு இருந்த முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா இந்த கருத்தை? ஏன்னா அவர்களும் அப்படித்தானே பேசுறாங்க, அந்த ஆதரவாளர்கள், கருத்து சொல்வர்கள், சர்வே எடுக்கவங்க.
யாரு? சர்வேக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் இல்லை. தினத்தந்தி சர்வேல சீமானுக்கு நாலு சதவீதம் தான் கொடுத்தாங்க. எட்டு டு ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வந்தார். என்னை பொறுத்தவரை seeman இந்த
அதான் இப்போ ரவீந்திரன் துரைசாமியுடைய ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல.
சவுக்கு சங்கர் பார்வையும் Ravindran Duraisamy பார்வையும் சீமானை பற்றி. சவுக்கு சங்கர் வாப்பா நேரில் உட்கார், நீ சூப்பர் ஸ்டார் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். பட் வாங் கிரெடிபிலிட்டி என்ன, ரவீந்திரன் கிரெடிபிலிட்டி என்ன, தமிழ் ஒரு நல்லுலகம் சொல்லட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் ஒரு சீட்டு admk வராது Ravindran Duraisamy, கணிசமான சீட்டு admk ஜெயிக்கும். சவுக்கு சங்கர் அந்த சீட்டு ஜெயிக்கும் இந்த சீட்டு ஜெயிக்கும்னு விட்ட ரீலுக்கு அளவே கிடையாது. திமுக நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுக்கும், நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு திமுக எடுத்தது. சவுக்கு சங்கர் திமுகவுக்கு கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்புன்னு ஒரு பண்ண பாடாசான ஒரு அர்த்த பழசான விஷயத்தை இவரும் சுமன் ஸ்ரீராமனும் கூடி குமால் அடித்து பேசுவாங்க. நாற்பத்தெட்டு சதவீத ஓட்டு நான் வரும்னு சொன்னேன். நாற்பத்தேழு சதவீத ஓட்டு வந்தா இல்லையா? முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே திமுக ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். நாலு தொகுதியில் போட்டினேன், முப்பத்தொம்போதும் ஜெயித்தாங்களா இல்லையா? நான் நாலு போட்டின்னு நம்பினது தர்மபுரி, அதில் சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்க, எம்ஓஸ் ஆவாங்கலாம் நினச்சேன், ஆகலை. காரணம் அதுக்கு வந்து அரூர் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ஒரு வன்னிய கவுண்டர் எம்ஓஎஸ் ஆகிறதான்னு அவங்க குறி வச்சு அடிச்சிட்டாங்க. எனிவே நான் சொன்னதானே கரெக்டாக இருந்தது. அடுத்து என்டிஏ பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுக்குன்னு சொன்னேன். அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு எங்கேயும் நான் சொல்லலை. ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டில் பொன்னார் தோப்பாருங்கிற இண்டிகேஷனே கொடுத்து தான் நான் பேசினேன். seeman எட்டு சதவீத வாக்குக்கு மேலே எடுப்பாருன்னு சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு சதவீதம் எடுப்பாருன்னாரு. சவுக்கு சங்கர் என்னத்தை சொன்னார் சீமானை பற்றி? நீ ஏதாவது சீமானை பற்றி சொல்லி சரியானா உனக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும். சும்மா ஜாலியாக பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் லட்சக்கணக்கான பேர் அவரை பார்க்குறாங்க. எது சொல்லி அவர் நடந்திருக்கு, என்ன கிரெடிபிலிட்டி அவருக்கு இருக்கு சவுக்கு சங்கருக்கு?
ஆனா இப்ப இது இதே Ravindran Duraisamy சொல்லியிருக்காரு, நாலு முனை போட்டி தான் தமிழ்நாட்டுல நிலவுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இதே சவுக்கு சங்கர் மூணு முனை போட்டி தான், சீமானுக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குன்னு தெளிவா பேசுறாரு.
இருமுனை போட்டி தாங்கிறேன்.
ம்
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடிச்சு காமராஜ் சொன்ன வார்த்தையில seeman தான் இருக்கிறாரு. இன்னொரு மட்டையும் இந்த குட்டைக்குள்ள ஊறதுக்கு பெரியாருன்னு சொல்ல வந்திருக்குது விஜயும். பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு இருமுனை தான் நிற்குது. பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடியது ஸ்டாலின், அவருக்கு தான் அதில் ஆதரவெல்லாம் பெருகும். பெரியார் மண்ணுன்னு சொல்றது Edappadi, C V Shanmugam, K P Munusamy, பெரிய ஆதரவு வராது. பெரியார் மண்ணுன்னு சொல்றது விஜய். அதை மூணு பேரும் பெரியார் மண்ணுன்னு சொல்றாரு. பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு அடிச்சு துணிச்சலா நிற்கிறான் seeman. இந்த துணிச்சல் யாருக்கு வரும்? சவுக்கு சங்கர். யாருக்கு வரும்? ரங்கராஜ் பாண்டே. இதுவே பெரிய துணிச்சல். இந்த துணிச்சலுக்கு தான் சவுக்கு சங்கர், ரங்கரா ரங்கராஜ் பாண்டே சீமானுக்கு ஓட்டு. அப்ப ரெண்டு முனை தான். பெரியாரே மண்ணுன்னு சொல்ற seeman ஒரு முனை, இது பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின், edappadi, விஜய் ஒரு முனை, ரெண்டு முனை தான் இங்க. அடுத்து பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சொல்லக்கூடிய seeman ஒரு முனை, இல்லை அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்ததுனால கலைஞரை தெய்வமா வணங்குறாங்கன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் ஒரு முனை, இல்லை ஜெயலலிதா பண்ணது தவறு, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரிதான்னு சொல்லக்கூடிய edappadi ஒரு முனை, இல்லை seeman சொல்றது தவறு, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரிதான், அப்பந்தான் எனக்கு மடிகாசெல்லாம் என் படத்தை பார்ப்பாங்கன்னு சொல்லக்கூடிய விஜய் ஒரு முனை. அப்போ ஒரு முனை இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சொல்லக்கூடியது, மறுமுனை அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரின்னு சொல்லக்கூடிய மூணு பேர். பஞ்சம நிலத்தை மீட்கணும்னு சொல்லக்கூடிய seeman ஒரு முனை, பஞ்சம நிலத்தை பற்றி பேசாத ஸ்டாலின், edappadi, விஜய் ஒரு முனை, பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய seeman ஒரு முனை, அதை பற்றியே அந்த சமூகத்தின் உயர்வை பற்றியே பேசாத மற்ற மூணுவர்களும் ஒரு முனை. இது மேல்பாதி மங்கலம் கோயில் ஆலய நுழைவு வேணும்னு சொல்லக்கூடிய seeman ஒரு முனை, அதை பற்றியே பேசாம அதுக்கு எதிராக இருக்கதாட்டு ரவிக்குமார் சொல்லக்கூடிய edappadi பழனிசாமியும் படத்துல மட்டும் தீப்பத்தம் கொண்டு தீண்டாமை ஒதுக்குன்னு சொல்லிக்கிட்டு நேரில் பம்மி பதுங்குக்கிற விஜய் ஒரு முனை, கல்லு வேணும்னு சொல்லக்கூடிய seeman ஒரு முனை, பிராண்டி விஸ்கி போதுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின், edappadi, விஜய் இன்னொரு முனை. அப்போ ரெண்டு முனை, திராவிட கட்சிகள் ஒரு முனை, தமிழ் தேசிய கட்சி ஒரு முனைன்னு இருமுனை போட்டின்னு seeman கிளைம் பண்றாரு. என்ன பேசினாலும் சீமானுக்கு லாபம் தான். இதை தான் கேட்கிறேன். நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொல்லும் போது கழிஞ்சிட்டு இருந்தவன்லாம் ஜெயலலிதாவுக்கு அதிகாரத்தை கண்டு seeman பள்ளர்களே பாண்டியர்னு சொல்லும் போது ஏற்று பேசும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்கு வலிமைக்காக பேசுறது. சி ஜெயலலிதா நாடார் வாக்கு வலிமைக்காக Ravindran Duraisamy டீம் பிற ஜாதிகளை எதிர்த்து அடித்து தோக்கடிச்சிருவாங்கன்னு தொண்ணூத்தாறில் தோக்கடிச்சிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் தோக்கடிச்சிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் தோக்கடிச்சிட்டாங்க. ஒரு அரசியல் பண்ணுறாங்க. seeman அவருக்கு இதில் மல்லரியம்னு அவர் சொல்றாரு. அப்போ அதை எதுக்கிறது தவறுங்கிறது மக்கள் மத்தியில் போகுது. அப்போ இந்த இஷ்யூ வெளியே போகுது. seeman மற்றவங்கள இருந்து மாறுபட்ட இஷ்யூவோட நிற்கிறாரு. seeman எடுத்த இஷ்யூவை வேற யாரும் எடுத்து வைக்க முடியாது. சசிகலா சிறைச்சாலையில் சசிகலாவை பரப்பன அக்ரகார சிறைச்சாலையில் கொல்ல சதி, இது சீமானா தான் சொல்ல முடியும். டிடிவி தினகரனே சொல்லல. உங்களுக்கு இப்ப எல்லாம் புரியுது இல்ல?
இந்த அரசியலை விஜய் எடுக்க மாட்டாரு. ஆனா விஜயை பத்திய பேச்சுக்கள் எதுக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
விஜய் பாப்புலர் ஆக்டர், சரி, விஜய் பற்றி பேச்சு தான் இருந்தது. இதே சவுக்கு சங்கர் இன்னும் எவிடன்ஸ் தர முடியல. உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மூணாவதுன்னாரு, seeman முடிஞ்சாருன்னாரு. ஒன்று மோசடி பண்ணணும் நீங்க, அல்லது உங்களுக்கு மூளை போதுமான விவரம் இல்லைன்னு அர்த்தம். நான் இன்னைக்கும் கேட்குறேன், எவிடன்ஸ் கொடுன்னு. சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு, பின்னங்கால் பரடி பட சவுக்கு சங்கர் ஓடினாரு. எவிடன்ஸ் கிடையாதுயா, சும்மா நீ டெசல்ட்ரி அவுட்லுக்கில் பேசின. கஸ்தூரி சங்கர் அவங்களும் ஒரு இன்டலெக்சுவல் லேடி தான். அவங்களும் யாரோ இந்த வார்த்தையை தப்பா சொல்லாண்டா, யாரோ பேசுனதை அப்படியே பேசிட்டாங்க. ஆதன் மாதேஷ் அவன் ஆனஸ்ட்டு சார், இவர் புஸ்ஸி ஆனந்துட்டு கேட்டேன் சார், எவிடன்ஸ் தரல சார், தெரியாமல் பேசிட்டேன் சார், என்னை விட்டுருங்க சார், நீங்கள் ஆதாரம் கேட்காதீங்க சார், ஆதாரம் கிடையாது சார், விஜய் தரப்பு மோசடியாக பிரச்சாரம் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க, அந்த மோசடியில் இது ஒன்று சார்னு கையை கும்பிட்டுட்டு போயிட்டாரு. அப்போ நீங்கள் கற்பனையாக உங்கள் கிளைம்களை வைக்கிறீங்க. நான் சீமானை பற்றி பேசுறது நடந்து முடிஞ்சது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே சில நூறு வாக்கெடுத்த seeman விளவங்கோட்டில் edappadi க்கு இது சவுக்கு சங்கருக்கு பாஸ் edappadi பழனிசாமியை சவுக்கு சங்கருக்கு பாஸ் edappadi பழனிசாமி நாலாவது தள்ளிட்டாரு. ஏ இது ஃபேக்டியா? நீ சொல்றது கிளைமு, நான் சொல்ற நடந்த விஷயம். நடந்ததை எவனும் மறுத்து பேச முடியாது. சவுக்கு சங்கர் இல்ல, ரங்கராஜ் பாண்டே இல்ல, இந்த வலதுசாரி இடதுசாரி ஒரே குட்டையில் அந்த குட்டையில் இந்த கூறின விட்ட மட்டைகள் நடந்த விஷயத்தை மறைக்க பார்க்கிறாங்க. கிளைம் என்ன வேணாலும் பண்ணு, நான் சொல்லுவேன். seeman ஜம்ப் பண்ணி இந்து நாடாரை கன்சால்டேட் பண்ணிடுவாரு, தேவேந்திர குல வேளாளர் கன்சால்டேட் பண்ணிடுவாரு, edappadi பிடிக்காத முக்குலத்தோர் போட்டுருவான், நான் வன்னியர் போட்டுருவான், நான் வேளாளர் குண்டர் போட்டுருவான், இத்தனை பர்சன்டேஜ் வந்துருவாருங்கிறது ப்ரெடிக்ஷன். அவர் புதுச்சேரியில ஈர்ப்பு சக்தியற்ற edappadi பழனிசாமியை நாலாவது தள்ளாருங்கிறது ஃபேக்ட்.
ஆனா அந்த ஃபேக்ட் பெரிய வலுவான கூட்டணியில இருக்கக்கூடிய வலுவான இருக்க கட்சியா இருக்கக்கூடிய திமுக கிட்ட எந்த ரெஃப்ளெக்டும் இல்லையே சார்.
எந்த ரெஃபெக்ட்?
இவங்க சொல்ற ஃபேக்ட்
திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாங்க.
ம் இல்ல இவங்க இவங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் திமுகவை பார்த்து தான் சொல்றாங்க.
திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்காங்க.
ஆனா திமுக அதை பெருசா ஒரு
திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸ்டாலின் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, மக்கள் தலைவத்தோடெல்லாம் பெரிய தொடர் வெற்றியில் இருக்கிறார். ஃபேக்ட். அவருக்கு எதிர்ப்புங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. கூடி கும்மாளம் அடிப்பாங்க. சுமன் ஸ்ரீராமனும் சவுக்கு சங்கரும் கூடி கும்மாளம் அடிப்பாங்க. கட்டும் எதிர்ப்பு, கட்டும் எதிர்ப்பு. எங்கேயா எதிர்ப்புக்கு எவிடன்ஸ் இருக்கு சொல்லு நீ. நான் ஈரோடு கிழக்கிலே சொன்னேன், நாளைக்கு எதிர்ப்பு வரும், நீ ப்ரெடிக்ட் பண்றது வேற. இதுவரை எதிர்ப்புக்கு எவிடன்ஸ் இல்லை. இப்போ நீங்க கரெக்டாக பார்க்கணும் சார், புரியுதா? seeman இந்து நாடாரை கன்சால்டேட் பண்ணிடுவார். seeman தேவேந்திர குல வேளாளர் பள்ளர்களை பாண்டியர்களை கன்சால்டேட் பண்ணிடுவார். seeman ஆடு மாடு இதில் வந்து யாதவர்களை கன்சால்டேட் பண்ணிடுவார். பனைமர இதில் வந்து அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாம் கன்சால்டேட் பண்ணிடுவார். edappadi விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்காததுல நான் வெள்ளாள கவுண்டரி நான் வன்னியர்களையும் கன்சால்டேட் பண்ணிடுவாருங்கிறது ஒரு ப்ரெடிக்ஷன். இது நடந்துருமாங்கிறதுக்காக தான் பதறாங்க. இது நடந்துருமாங்கிறதுக்காக தான் சவுக்கு சங்கர் பதறாரு.
பாஜகவுக்கு அடி விழும்.
ஸ்டாலின் விஷயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சட்ட மக்களவைத் தேர்தலில் திமுக முழுக்க வெற்றி பெறுது. ஆனால் இடைத்தேர்தலில் அதிமுக பனைமரத்துப்பட்டியில் ராஜாராம் ஜெயிக்கிறார். அதிமுக அணி திருவட்டாறில் கேமச்சந்திரன் ஜெயிக்கிறார். அப்போ எம்ஜிஆர் வந்து பாராளுமன்ற முடிவு வேற, அசம்பிளி முடிவு வேறன்னு சொல்றார். அதுல நியாயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்து திமுக அணி ஜெயிக்குது. இடைத்தேர்தலில் எங்கேயும் edappadi மூணாவது போகல. ஆனால் அங்கே ஒரே இடைத்தேர்தலாக நடந்திருக்கு. சவுக்கு சங்கர், ரங்கராஜ் பாண்டே, சுமன் ஸ்ரீராமன் அறிவு நாணயமற்றவர்கள், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பீப்புள். மூணு பேரும் இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட்னு சொல்றேன், அறிவு நாணயமற்றவர்கள் சொல்றேன். நீ இதை மறுக்க, நீங்க இதை எப்படி மறுக்கலாம் நடந்த விஷயத்த? அன்னைக்கு எம்ஜிஆர் திருவட்டாறுல ஜெயித்தாரு. இன்னைக்கு சீமானை கீழே நாலாவது பேருக்கு விளவங்கோடல ரெட்டையில
இப்ப நீங்க சொல்ற இந்த ஃபேக்ட் எல்லாம் வந்து திருமாவே சொல்லியிருக்காரு சில மேடைகள்ல. இப்ப அதிமுகவும் பாஜகவும் பொருந்தாத கூட்டணிங்கிற மாதிரி இந்த பேச்சுக்கள் வருது.
சார். அது ஒரு கிளைம், அது ஒரு கிளைம்.
ஓ இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சாரா. இப்போ ஒரு புறம் வந்து திருமாவுடைய பேச்சுக்கள் பார்க்க முடியுது, ஒரு புறம் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத அதை தக்க வைக்கிறதுக்கே edappadi என்ன சொல்றாருன்னா பாஜகவினர் இதை பத்தி பேச வேணாம், அமித்ஷா சொல்லிட்டாருங்கிற ஒரு கேள்வி வருது. இப்ப இந்த பொருந்தாத கூட்டணியை பொருந்துற மாதிரி காமிக்கிறது தான் இவங்களோட வேலையாங்கிற ஒரு கேள்வி வருது.
பொருந்தா கூட்டணிங்கிறதுக்கு காரணம் edappadi நிலைப்பாட்டை மாத்திட்டார். அண்ணாமலை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி தான் பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்தார். இன்னைக்கு அண்ணாமலை சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை seeman சொல்றாரு. சவுக்கு சங்கர், நீ அறிவு நீங்க அறிவு நாணயம் உள்ளவங்கன்னா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை seeman சொல்றாருங்கிறத சொல்லக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் ஆனஸ்டி வேணும் உங்களுக்கு. சுமன் சி ராமனுக்கு இந்த ஆனஸ்டி வேணும், ரங்கராஜ் பாண்டேக்கு இந்த ஆனஸ்டி வேணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நடந்த விஷயத்துல நீ தெட்டி திரிச்சு மாத்தி மறிச்சு பேசாத. நடக்க போறதை நீ என்ன என்னன்னு சொல்லிக்கோ. சுமன் ஸ்ரீராமன் தான் சொன்னார், ரெண்டு சதவீதம் தான் seeman வருவேன்னாரு, எட்டு சதவீதம் வருவேன் நான் சொன்னதான் நடந்தது. ஸோ இந்த இடம் எனக்கும் அவங்களுக்குள்ள டிஸ்பியூட்டு. நடக்க போறதுல என்னவும் பேசிட்டு போகலாம், அது உங்க உரிமை. நாளைக்கு உங்க கிரெடிபிலிட்டி என்ன, என் கிரெடிபிலிட்டி என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்த மாதிரி இருபத்தாறுக்கு புறம் மக்கள் பார்ப்பாங்க. அது யாரும் கடவுள் கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணுகுமுறையில் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஜெயலலிதா நாலாவது போனதில்லை, எம்ஜிஆர் நாலாவது போனதில்லை. நீங்க விளவங்கோட்டில் seeman உக்கு கீழே நாலாவது போயிருக்கீங்க. அது விளவங்கோடு நாடார் ஏரியா, நாடார் இது கவுண்டர் ஏரியான்னா edappadi மேலே நிற்பாருன்னு சொல்ல முடியாது. கவுண்டர் ஏரியாவிலே நீங்க seeman உக்கு கிட்ட ஓட்டுல டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு களத்தை விட்டு ஓடிட்டீங்க. நீங்க களத்தை விட்டு ஓடுனதை சவுக்கு சங்கர் மறுக்க முடியாது. இப்ப seeman கண்டஸ்ட் பண்ணலன்னு வைங்க, என்ன நக்கல் நையாண்டி பண்ணிருப்பீங்க. அப்ப edappadi விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிளையிலும் களத்தை விட்டு ஓடுனது உண்மை தானே. அதனால நான் வன்னியர்கள் மத்தியிலும் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலும் seeman உக்கு பெரிய அளவு ஆதரவு பெருகிட்டுன்னு நான் சொல்றேன். அது இருபத்தாறுல தான் தெரியும். பட் களத்தை விட்டு ஓடுனது உண்மைங்கிறத ரங்கராஜ் பாண்டேயும் சுமன் ஸ்ரீராமனும் சவுக்கு சங்கரும் மறைக்கிறது அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி. அதே வேளையில வெர்சடைல் ஜீனியஸ் சுமன் ஸ்ரீராமன் பலதரப்பட்ட களத்தில் நின்று விளையாடக்கூடியவர். தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு என்னோட ரீச் அதிகம். தம்பி சவுக்கு சங்கர் வெப்புலகின் சூப்பர் ஸ்டார். கிரெடிபிலிட்டி ஆங்கிள் தான் பார்க்கணும். எனக்கு கிரெடிபிலிட்டி இருக்கா, இவங்களுக்கு கிரெடிபிலிட்டியா இருக்காங்கிறத மக்கள் முடிவு பண்ணிடு.
இப்போ இந்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிறதே ஒரு சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயமா இருக்கு admk பாஜக கூட்டணியில. இப்போ டிடிவி என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தலுக்கு பின்பு தான் யார் முதல்வருங்கிறத பாஜக தலைமை தேர்வு செய்யும், அதிமுகவும் தேர்வு செய்யும்ங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஒரு பக்கம் அன்வர் ராஜா edappadi முதல்வர் இல்லைன்னா பாஜகவோட திட்டத்தை நாங்க துரத்தி அடிப்போங்கிற ஒரு பேச்சை பேசுறாரு. இது எப்படி சார் பாக்குறது?
அந்த அணிக்குள்ள குழப்பம் இருக்குங்கிறத காட்டுது. edappadi ஏன் இங்கே வந்தார் தெரியுமா? edappadi palaniswami பாஜக கூட்டணியை பற்றி கோவப்பட்டு கேட்காதீங்க கேட்காதீங்கன்னு சொன்னாரா இல்லையா? அந்த கூட்டணியை கிடையாதுன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ எப்போ கூட்டணின்னு வந்தார்? பிஎம்ஓவை பயன்படுத்தி இதே Ravindran Duraisamy, ஆடிட்டர் குருமூர்த்தி, சுப்பிரமணியம் சாமி, இல்லை கணேசன் ஜி, ஹெச் ராஜாஜி, பொன்னார், இவங்க எல்லாத்தையும் மீறி சசிகலா விஷயத்தில் சாதிச்சேன். அதே மாதிரி சுமன் ஸ்ரீராமன்லாம் புழுங்கி சாகுறாரு. சோசியலிஸ்ட் பிராமின்லாம் ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸ் Ravindran Duraisamy தோத்ததில் சுமன் ஸ்ரீராமன் பிரியன்லாம் புழுங்கி சாகுறாங்க. இதில் என்னங்க இருக்கு? அவர் பெரிய ஆள், அவர் மோடியே பிரைம் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணவர். என் கருத்து இதில் ஜெயித்துட்டுன்னா அதில் என்ன இருக்குது? ஓகே, உண்மை உண்மை தானே. அதே மாதிரி இப்பவும் பிஎம்ஓவை பயன்படுத்தி அண்ணாமலை பதினெட்டு சதவீதம் பாஜக மூலமாக டெல்லி சப்போர்ட்டோட edappadi க்கு எதிராக ஒரு அணி அமைச்சு ரெண்டு அணிக்கும் இடையில வித்தியாசம் அஞ்சு சதவீதம் தான். எட்டு சதவீத சீமான சிஎம் கேண்டிடேட்டாக அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார். அதற்கு மோடி ஹெல்ப் பண்ணிடுவார். சசிகலாவை அடித்த மாதிரி Ravindran Duraisamy அடித்து தகர்த்துருவான். பதினெட்டு எட்டு இருபத்தாறு, தேமுதிகவும் சேர்ந்தா முப்பது, edappadi க்கு அணி இருபது. அண்ணாமலை சீமான சிஎம்ஆ சொல்லி நிதிஷ்குமாரை பிஜேபி பீகாரில் சொன்ன மாதிரி சீமா சீமானை சொல்லிட்டாங்கன்னா edappadi மூணாவது போயிடுவார்.
அதனால தான் ஐயா edappadi palaniswami பாஜக கூட கைகோத்துனார்.
இல்ல அந்த முடிவும் இருந்துச்சா seeman முதலமைச்சர் வேட்பாளர் முடிவும்?
கண்டிப்பா அந்த அச்சம் edappadi பழனிசாமிக்கு இருந்தது. அதுக்குள்ள ரேகை நான் வெளிப்படையாவே சொன்னேன், நிதிஷ்குமார் மாதிரி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு. சசிகலா விஷயத்துல இவன் சொன்னது நடந்ததுப்பா, இதுவும் நடத்தி காட்டிடுவானோங்கிறது edappadi பதறிட்டார். குப்பனும் சிப்பனும் இங்க அரசியல் விமர்சகர்னு வரக்கூடியவனும் அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போறான். முடிவெடுக்கக்கூடிய edappadi பட பதறிட்டு போனார். edappadi க்கு அந்த பதற்றம் தான் பிஜேபி பக்கம் அவர் வந்தது காரணம். நீங்க பாருங்க, மாட்ட மாட்டேன்னு தானே சொன்னார், திடீர்னு ஏன் வந்தார்? ஆர்டி டீமும் பிஎம்ஓவுக்கும் அண்ணாமலைக்கும் பயந்து தான் வந்தார். அதனால தான் நான் சொன்னேன், இருபது சதவீத அதிமுக ஓட்டை மோடிக்கு ஆதரவாக கொண்டு வந்ததில் மோடிக்கு லாயலிஸ்ட் Ravindran Duraisamy காலரை தூக்கி விட்டு பேசுவான்னு சொன்னேன். புரியுதுங்களா? இப்போ நான் நான் சொல்றதுல எவிடன்ஸ் இருக்கா, ஆதாரம் இருக்கா இல்லையா? நிதிஷ்குமார் மாதிரி சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணுவாருங்கிறத நான் சொன்னேனா இல்லையா?
இல்ல அதுக்கேற்ற மாதிரி seeman தரப்பும் அதை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க சில விஷயங்கள்ல.
கண்டிப்பா இன்னைக்கும் அவர் மோடியை பெரியவராக தான் சொல்றாரு. சீமா seeman வந்து பாஜக தான் அடிக்கார். மோடி பெரிய மனுஷன் தான், இன்னும் அவருக்கு அந்த ஹோப் இருக்கலாம். தனிச்சு தான் நிற்கிறாரு, தன்னை சிஎம் ஆட்டு மோடி விருப்பப்படுவாருங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கலாம் சீமானுக்கு. ஏன்னா அதற்கான காட்சிகள்
என்ன ஓட்டம் இல்லை, தெளிவே படுத்தினார சில பேட்டிகள்ல.
அதற்கான காட்சிகள் edappadi உள்ள வந்தது மறைஞ்சு போச்சு. இப்போ இதுக்குள்ளேயும் குழப்பம் இருக்குது. சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னா விட்ரா பண்ணிட்டு வெளியேறணும்னு அன்வர் ராஜா சொல்றாரு. அங்க அமித்ஷா ஒருக்கா அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ இது ஒரு பிரச்சனையா உள்ள இருக்குது. ஆனா நூற்றுக்கு நூறு edappadi உள்ள வந்த காரணம் மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு சசிகலா விஷயத்துல you are கிரேட்னு போட்ட மாதிரி தம்பி சவுக்கு சங்கர் இதுலயும் என்ன கிரேட்டுன்னு போட்டிருக்கணும். அதுக்கு தான் உங்க edappadi palaniswami உள்ள வந்துட்டாருன்னு சன தம்பி போடல. சரி விடுங்க, நம்ம தம்பி தான். அவன் கைதை நான் கண்டிச்சேன், ஃபெலிக்ஸ் ராட் கைதை நான் கண்டிச்சேன், இன்னைக்கும் கண்டிச்சேன். ஸ்டாலின் பண்றது அநீதி. அதுல
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தம்பி நன்றி சார்.
நன்றி.